வணக்கம், நான் Dr.Vignesh Shankar. ஒரு பெண் ஒரு பலசர கடைக்கு போறாங்க. அந்த கடைக்காரர்கிட்ட சொல்றாங்க, ஐயா நேற்று உங்க கடைக்கு நான் வந்திருந்தேன், 80 ரூபாய்க்கு நான் பொருள் வாங்கினேன், அதற்கு 100 ரூபா உங்ககிட்ட கொடுத்தேன். நீங்க பேலன்ஸ் எனக்கு 20 ரூபா கொடுக்கறதுக்கு பதிலா 30 ரூபா நீங்க எனக்கு கொடுத்துருக்கீங்க. அந்த நேரத்துல நான் கவனிக்கல, 10 ரூபா நீங்க எக்ஸ்ட்ரா கொடுத்ததை அந்த நேரத்துல நான் கவனிக்காம வீட்டுக்கு போயிட்டேன். வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் தான் நீங்க 10 ரூபா எனக்கு எக்ஸ்ட்ரா கொடுத்தீங்கன்னு தெரிஞ்சது. அதான் அந்த 10 ரூபா நான் திரும்ப உங்ககிட்ட கொடுத்துட்டு போலான்னு வந்தேன் அப்படிங்கிறாங்க. கடைக்காரர் அந்த பெண் கிட்ட சொல்றாரு, ஏம்மா அடுத்து நீ பொருள் வாங்கும் போது அந்த 10 ரூபா என்கிட்ட கொடுத்துருக்கலாம்ல, இவ்வளவு கஷ்டப்பட்டு ஏன் நீ திரும்ப வந்து இந்த பணத்தை கொடுக்க வந்திருக்க அப்படின்னு அவர் கேட்கிறாரு. உடனே அந்த பெண் கடைக்காரர்கிட்ட சொல்றாங்க, நேற்று நைட்டே உங்க கடைக்கு நான் வந்தேன் அந்த 10 ரூபா கொடுக்கறதுக்கு, உங்க கடை மூடி இருந்தது, அதனாலதான் இன்னைக்கு காலையில முதல் வேலையை அந்த 10 ரூபா உங்ககிட்ட கொடுத்துட்டு போலான்னு நான் வந்தேன் அப்படிங்கிறாங்க. அந்த கடைக்காரர் பெண் கிட்ட கேட்கிறாரு, உங்க வீடு எங்கம்மா இருக்கு அப்படிங்கிறாரு. அந்த பெண்ணும் ஒரு குறிப்பிட்ட ஏரியாவை சொல்றாங்க, அங்கதான் நான் இருக்கேன் அப்படிங்கிறாங்க. அந்த கடையில இருந்து அந்த பெண் இருக்கிற ஏரியா பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 7 கிலோமீட்டர் தொலைவுல இருக்காங்க. கடைக்காரருக்கு ரொம்ப ஆச்சரியம். உடனே அந்த பெண் கிட்ட சொல்றாரு, வெறும் 10 ரூபாய்க்காக இவ்வளவு கஷ்டப்படணுமா நீ அப்படிங்கிறாரு. உடனே அந்த பெண் கடைக்காரர்கிட்ட சொல்றாங்க, ஐயா உங்களை பொறுத்த வரைக்கும் வெறும் 10 ரூபா, ஆனா என்னை பொறுத்த வரைக்கும் நான் செய்யற ஒவ்வொரு செயலுக்கும் இறைவன் கிட்ட நான் கணக்கு காட்டணும். நான் செய்யற ஒவ்வொரு செயலையும் இறைவன் பார்த்துக்கிட்டே இருக்காரு. சின்ன தவறோ பெரிய தவறோ, தவறு பண்றதுக்கு என்னுடைய மனசாட்சி எனக்கு இடம் கொடுக்கறது கிடையாது. அதை மீறி நான் தவறு பண்ணேன் அப்படின்னா அதனுடைய பாதிப்பு எனக்கு மட்டும் இல்ல, என் குடும்பத்துக்கும் வந்து சேரும். அதனால முதல்ல இந்த 10 ரூபா நீங்க வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெண் அந்த கடைக்காரர் கையில 10 ரூபா கொடுத்துட்டு அங்கிருந்து கிளம்பி போறாங்க. இந்த நிகழ்வு அந்த கடைக்காரருடைய மனசுல மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துச்சுங்க. அந்த பெண் பாக்குறதுக்கு ரொம்ப ஏழ்மையில இருந்தாங்க. அப்படி இருந்தும் அந்த பெண்ணுடைய அந்த நேர்மை பாத்தீங்க அப்படின்னா இந்த கடைக்காரருடைய மனசாட்சியை தட்டி எழுப்பிடுச்சுங்க. அப்போதான் அந்த கடைக்காரருக்கு ஒரு விஷயம் ஞாபகத்துக்கு வருது. நேற்று அவர் கடைக்கு ஒருத்தர் வந்து பொருள் வாங்கிட்டு 300 ரூபா எக்ஸ்ட்ரா கொடுத்துட்டு போயிட்டாரு. இந்த கடைக்காரரும் பாத்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா 300 ரூபா கிடைச்சிருச்சுன்னு பேசாம அவர் வாட்டுக்கு அதை பத்தி யோசிக்காம இருந்துட்டாரு. ஆனா இந்த நிகழ்வு அவருக்குள்ள ஒரு பெரிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்துச்சுங்க. என்ன தெரியுமா பண்ணாரு? அவருடைய கல்லாப்பட்டியில இருந்து 300 ரூபா எடுத்துட்டு நேற்று பொருள் வாங்கினார் பாருங்களேன், அவருடைய வீட்டுக்கு நேர போறாருங்க. பல கிலோமீட்டர் தொலைவுல அந்த நபர் இருக்காரு. அவர் வீட்டுக்கு தேடி போய் அந்த 300 ரூபாவை அவர்கிட்ட கொடுக்குறாரு. அந்த 300 ரூபா வாங்கிட்டு அந்த நபர் கடைக்காரர்கிட்ட சொல்றாரு, நேற்று கடைக்கு வந்து நான் 300 ரூபா உங்ககிட்ட எக்ஸ்ட்ரா கொடுத்துட்டு வந்துட்டேன் தெரியாம, அதுக்காக நீங்க அறக்க பறக்க இப்ப வந்து அந்த பணத்தை கொடுக்கணுன்ற தேவை இல்லையே. அடுத்து நான் கடைக்கு வரும்போது அந்த பணத்தை கொடுத்துருக்கலாம், இல்ல போன் பண்ணி சொல்லியிருந்தீங்கன்னா அந்த பக்கம் வரும்போது நானே வாங்கியிருப்பேன், ஏன் இவ்வளவு கஷ்டப்பட்டு வந்து இந்த பணத்தை என்கிட்ட கொடுக்குறீங்க அப்படிங்கிறாரு. உடனே கடைக்காரர் அந்த நபர்கிட்ட சொல்றாரு, நான் செய்யற ஒவ்வொரு செயலுக்கும் இறைவன் கிட்ட நான் கணக்கு காட்டணும். நான் செய்யற ஒவ்வொரு செயலையும் இறைவன் பார்த்துக்கிட்டே இருக்காரு. சின்ன தவறோ பெரிய தவறோ, தவறு பண்றதுக்கு என்னுடைய மனசாட்சி இடம் கொடுக்க மாட்டேங்குது. அதை மீறி நான் தவறு செய்தேன் அப்படின்னா அது என்ன மட்டும் இல்ல, என் குடும்பத்தையே பாதிச்சிரும். அதனாலதான் அந்த பணத்தை உங்ககிட்ட கொடுக்க வந்தேன் அப்படிங்கிறாரு. இதை கேட்டவுடன் அந்த 300 ரூபா வாங்கின நபருடைய மனசுல மிகப்பெரிய தாக்கம் ஏற்பட்டதுங்க. அந்த கடைக்காரர் இவருடைய மனசாட்சியை தட்டி எழுப்பிட்டாரு. அந்த நேரத்துல இவருக்கு ஒரு விஷயம் ஞாபகத்துக்கு வருது. சில வருடங்களுக்கு முன்னாடி அவர் நண்பர்கிட்ட இவர் 5 லட்ச ரூபா வாங்கியிருந்தாருங்க. அதுக்கப்புறம் அவருடைய நண்பர் ஒரு விபத்துல இறந்துடுறாரு.
அந்த 5 லட்ச ரூபா வாங்கினது பாத்தீங்கன்னா வேற யாருக்குமே தெரியாதுங்க. அவருடைய நண்பருடைய குடும்பத்துல கூட யாருக்கும் தெரியாது. அதனால யாருக்குமே தெரியாதுல்ல இந்த பணத்தை திரும்ப எதுக்கு கொடுக்கணும் அப்படின்னு இவரும் அதை பத்தி யோசிக்காம விட்டுட்டாரு. ஆனா இன்னைக்கு நடந்த நிகழ்வு அவருக்குள்ள ஒரு பெரிய பாதிப்பை ஏற்படுத்துச்சுங்க. அந்த பணத்தை திரும்ப கொடுக்கணுங்கிற ஒரு மனநிலைக்கு அவர் வந்தாரு. அதனால என்ன தெரியுமா பண்ணாரு? 15 லட்ச ரூபாவை எடுத்துட்டு போய் அந்த இறந்து போன நண்பருடைய மனைவி கிட்ட போய் கொடுக்கறதுக்கு போறாருங்க. இறந்து போன தன்னுடைய நண்பனுடைய மனைவியை நேர போய் சந்திக்கும் போது ஒரு விஷயத்தை அவர் கவனிக்கிறாரு. நண்பனுடைய மனைவி குழந்தைகளோட ரொம்ப வறுமையில வாழ்ற காட்சியை பார்த்து அவர் வேதனை அடைகிறாருங்க. நடந்த உண்மையை சொல்றாரு. சில வருடங்களுக்கு முன்னாடி உங்க கணவர்கிட்ட 5 லட்ச ரூபா நான் வாங்கியிருந்தேன். இவ்வளவு நாள் அதை நான் கொடுக்காம இருந்துட்டேன். இப்ப வட்டியோட நான் திரும்ப கொடுக்க வந்திருக்கேன், இந்த பணத்தை வாங்கிக்கோங்க அப்படிங்கிறாரு. உடனே நண்பனுடைய மனைவி ஒரு விஷயத்த கேட்கிறாங்க. எனக்கு ஒரு சந்தேகம், நீங்க அவர்கிட்ட பணம் வாங்குனது வேற யாருக்குமே தெரியாது, அப்படி இருந்தும் எதற்காக நீங்க பணத்தை திரும்ப கொடுக்கணும்னு நினைக்கிறீங்க, அதுவும் குறிப்பா வட்டியோட திரும்ப தரணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்கிறாங்க. அதற்கு அந்த நபர் சொல்றாரு, நான் செய்யற ஒவ்வொரு செயலுக்கும் இறைவன் கிட்ட நான் கணக்கு காட்டணும். நான் செய்யற ஒவ்வொரு செயலையும் இறைவன் பார்த்துக்கிட்டு இருக்காரு. சின்ன தவறோ பெரிய தவறோ, தவறு செய்யறதுக்கு என்னுடைய மனசாட்சி இப்ப இடம் கொடுக்கறது கிடையாது. அதை மீறி நான் தவறு செய்தேன் அப்படின்னா அது என்ன மட்டும் இல்ல, என் குடும்பத்தையே பாதிக்கும். அதனால தயவு செய்து இந்த பணத்தை வாங்கிக்கோங்க அப்படின்ட்டு அந்த பணத்தை அந்த பெண் கிட்ட கொடுத்துட்டு அவர் அங்கிருந்து கிளம்புறாருங்க. இந்த 15 லட்ச ரூபா வாங்கின பெண் யார் தெரியுமா? ஆரம்பத்துல அந்த பலசர கடைக்காரர் எக்ஸ்ட்ரா 10 ரூபா கொடுத்திருக்காருன்னு கஷ்டப்பட்டு திரும்ப போய் அந்த 10 ரூபா கொடுத்துட்டு வந்தாங்க பாருங்களேன். அந்த பெண் தான் இவங்க. அந்த 10 ரூபால அந்த பெண் நாணயமா இருந்ததுனால இன்னைக்கு இறைவன் 15 லட்ச ரூபா அந்த பெண்ணுக்கு கொடுத்திருக்காருங்க. வறுமையில இருக்கிற அந்த பெண்ணுக்கு 15 லட்ச ரூபாங்கிறது பெரிய தொகைங்க. அந்த பணத்தை வச்சு ஒரு சிறிய தொழில் பண்ணா கூட அவங்க பிள்ளைகளை நல்லா படிக்க வச்சு ஆளாக்கிடுவாங்க. நம்ம வெளிப்படுத்துற எண்ணங்கள், உணர்வுகள், நம்ம பேசுற வார்த்தைகள், நம்ம செய்யற செயல்கள், இதுதான் நம்ம வாழ்க்கையை தீர்மானிக்குதுங்க. இன்னும் சொல்லணும் அப்படின்னா இறைவனுடைய கணக்குங்கிறது ரொம்ப துல்லியமா இருக்குங்க. இதற்கு ஒரு உதாரணம் உங்களுக்கு சொல்லணும்னு நினைக்கிறேன். நான் பார்த்த ஒரு உண்மை சம்பவங்க இது. அண்ணன் தம்பி 2 பேர் இருக்காங்க. ஒரு கட்டத்துல அண்ணன் என்ன தெரியுமா பண்றாரு? குடும்பத்தினுடைய சொத்தெல்லாம் அவர் அபகரிச்சிடறாருங்க. தம்பிக்கு தர வேண்டிய சொத்துக்கள்லாம் தராம அவரை ஏமாற்றி எல்லா சொத்துக்களையும் அவர் எழுதி வாங்கிறாரு. தம்பி இதனால ஏழ்மையில வாழ ஆரம்பிக்கிறாரு. அண்ணன் பாத்தீங்கன்னா நல்ல வசதி வாய்ப்புகளோட வாழ்றாரு. அண்ணனுக்கு ஒரு மகன் இருக்காங்க. அவன் செல்வ செழிப்போட வாழ ஆரம்பிக்கிறான். ஏழ்மையில வாழ்ற அந்த தம்பிக்கும் ஒரு மகன் இருக்காங்க. அவன் குடும்ப சூழ்நிலை புரிந்து கொண்டு வறுமையில இருந்தாலும் கடினமா நல்லா படித்து பின் நாட்கள்ல பேர் புகழ் பணம் எல்லாம் அவன் சம்பாதிக்கிறாங்க. ஆனா அந்த அண்ணனுடைய மகன் இருக்கான் பாருங்களேன், செல்வ செழிப்போட வளர்ந்தான் பாருங்களேன், அவன் போதைக்கு அடிமையாகி அவன் சொத்துக்கள் எல்லாம் அவன் இழந்துடுறாங்க. பிசினஸ்ல நிறைய இன்வெஸ்ட் பண்ணி எல்லாமே அவனுக்கு லாஸ் ஆயிடுச்சு. கடைசியா என்ன தெரியுமா நடந்தது? தம்பியினுடைய மகன் நடத்துற கம்பெனிலே அண்ணனுடைய மகன் போய் வேலைக்கு சேர்ந்து வேலை பார்க்கிற மாதிரி சூழ்நிலை வந்ததுங்க. இறைவனுடைய கணக்கு எவ்வளவு துல்லியமா இருக்கு பாருங்களேன். நம்ம தர்மத்தின் பாதையில பயணம் செய்யும் போது இறைவனுடைய வழிகாட்டுதல் நமக்கு இருக்கும் அப்படிங்கிறதுக்கான உதாரணம் தாங்க இது. இப்ப உங்க அப்பா சீஃப் மினிஸ்டர்னு வைங்களேன், இல்ல பிரைம் மினிஸ்டர்னு வைங்க, எவ்வளவு சுதந்திரம் இருக்கும் உங்களுக்கு உங்க வாழ்க்கையை வாழ்றதுக்கு. இந்த அண்ட சராசரத்தையும் படைத்த அந்த இறைவன் உங்களுடைய தந்தை அப்படின்னா உங்க வாழ்க்கையில நீங்க எவ்வளவு சந்தோஷமா வாழலாம். உங்க கஷ்டங்களை பத்தி எல்லாம் நீங்க யோசிக்கணுமா என்ன? அப்ப அதற்கு நீங்க என்ன தெரியுமா பண்ணணும்? காட்ஸ் ஃப்ரீக்வன்சியோட நீங்க டியூன்டா இருக்கணுங்க. இறைவனுடைய அந்த ஃப்ரீக்வன்சியோட நீங்க அலைண்டா இருக்கணும். அதற்கு நீங்க என்ன தெரியுமா பண்ணணும்? உங்க வாழ்க்கையை நீங்க விழிப்புணர்வோட வாழணுங்க. நீங்க செய்யற ஒவ்வொரு விஷயமும் உங்களுக்கு மட்டும் கிடையாது, உங்களை சுற்றி உள்ளவர்களுக்கும் நன்மையை கொண்டு வருதாங்கிற சிந்தனையில நீங்க இருக்கணுங்க. நீங்க செய்யற ஒவ்வொரு விஷயத்துக்கும் இறைவன் கிட்ட கணக்கு காட்டணும். நீங்க செய்யற ஒவ்வொரு விஷயத்தையும் இறைவன் பார்த்துக்கிட்டு இருக்காருங்கிற அந்த விழிப்புணர்வோட நீங்க உங்க வாழ்க்கையை வாழும் போது அந்த லைட் ஆஃப் Compassion, அந்த பிரபஞ்ச பேராற்றல் உங்க வாழ்க்கையில பல அற்புதங்களை நிகழ்த்துங்க. உங்க வாழ்க்கையில இருக்கிற இக்கட்டான சூழ்நிலைகள்ல இருந்து உங்களை மீட்டெடுத்து உங்களை உயர்ந்த நிலைகள் அடைய வைக்கும். இதுதான் கடவுளுடைய ஃப்ரீக்குவன்சியோட நம்ம அலைண்டா வாழ்றதுன்னு அர்த்தங்க. பயம் கொள்ளாதே, நினைவில் கொள், என்னை மீறி உன்னை எதுவும் நெருங்காது என்று இறைவன் கூறுகிறார். இந்த வீடியோவை லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. என்னோட யூடியூப் சேனல் Dr.Vignesh Shankar நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.